பகுதியிலிருந்து மீனவ சொந்தங்கள் வந்தாங்க. காரைக்கால் மீனவ சொந்தங்கள் வந்திருக்கிறாங்க. நாகப்பட்டினத்திலிருந்து வந்திருக்கிறாங்க.
புதுக்கோட்டையில
புதுக்கோட்டையிலிருந்து வந்திருக்கிறாங்க. என்னோட பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் அவங்களும் கூட வந்திருக்கிறாங்க. ஆனா இந்த மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் எல்லா தலைவர்களுக்குமே தெரியும், இது ஒரு பெரிய சிக்கல் முப்பது ஆண்டு காலமா இருக்கு. குறிப்பாக இலங்கையில புதிய அரசு வந்த பிறகு கைதுகள் அதிகமாக இருக்கு, ஃபைன் அதிகமாக இருக்கு. அதனால எல்லாருமே மனசு விட்டு நம்முடைய மாண்புமிகு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐயா ஜெய்சங்கர் ஐயா கிட்ட மனசு விட்டு சொன்னாங்க. உதாரணத்துக்கு அந்த ஐயாவுடைய மகன் ரெண்டு வருஷமா சிறையில இருக்கிறாங்க, இரண்டு போட்டு மாட்டி இருக்கு. அந்த மாதிரி எல்லாருக்கும் தனிப்பட்ட பிரச்சனை இருந்தவங்களும் இந்த குழுவில் இருந்தாங்க. அதே நேரத்துல வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐயாட்ட நிறைய சஜஷன் சொல்யூஷன்ஸ் கொடுத்தாங்க. இது எப்படி சமாளிக்கலாம், நம்முடைய மீனவங்களுக்கு இந்திய அரசு என்னவெல்லாம் செய்யலாம் அப்படிங்கறது கொடுத்தாங்க. அதை நம்முடைய ஐயா ஜெய்சங்கர் அவங்க கேட்டுக்கிட்டாங்க. உறுதியாக இலங்கை சிறையில் இருக்கக்கூடிய தமிழக மீனவர்கள் இன்னைக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் தமிழகத்திலையும், ஒருவர் புதுச்சேரி, மொத்தம் நூறு பேர் இருக்காங்க. அவங்களை வெளியே கொண்டு வருவதற்கான முழு முயற்சி இந்திய அரசு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல இன்னைக்கு தேதியில இருநூத்தி இருபத்தி நான்கு படகுகள் இருநூத்தி இருபத்தி நான்கு படகுகள் இலங்கை அரசனுடைய கஸ்டடியில இருக்கு, பொறுப்புல இருக்கு. அதை வெளியே கொண்டு வருவதற்கான முயற்சி எடுக்க வேண்டும் என்று நம்முடைய தலைவர்கள் எல்லாம் வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட வலியுறுத்தினாங்க. அதே போல வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் எல்லாம் கேட்டுக்கிட்டாங்க, பொறுமையா கேட்டாங்க. அடுத்த வாரம் மறுபடியும் அந்த மீனவ பிரதிநிதிகள் நம்முடைய மீன்வளத்துறை அமைச்சரை சந்திக்கிறோம். மீன்வளத்துறை அமைச்சரை டெல்லியில சந்திச்சு அவங்க கிட்ட ஒரு முறை பேசிக்கிட்டு இது எப்படியெல்லாம் நமக்கு சப்சிடி கொடுக்கணும், குறிப்பாக நம்முடைய மீனவங்களுக்கு என்ன விதமான சப்போர்ட் வேணும், அதெல்லாம் நிறைய அவங்க சொன்ன சஜஷனை வச்சு அதுவும் சந்தித்த பிறகு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மூன்றாவது முறையாக இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வை நோக்கி நம்ம போகலாம் அப்படிங்கிற உறுதிமொழி கொடுத்திருக்கிறாங்க. நாளைக்கு ஒரு நாற்பத்தி இரண்டு மீனவர்கள் அவங்களுக்கு இலங்கை கோர்ட்டில் அவங்களுக்கான ஹியரிங் இருக்கு. அதையும் நாங்கள் இன்னைக்கு வலியுறுத்திருக்கின்றோம். கொஞ்சம் விரைவுபடுத்தி அவங்களுக்கு எந்தவித தண்டனையும் இல்லாம வெளியே விடுவதற்கான முயற்சி இந்திய அரசு எடுக்கணுங்கிற வலியுறுத்தலையும் நம்முடைய தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய மீனவ பிரதிநிதிகள் எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்க வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அது ஒரு நாள்ல தீர்வக்கூடிய பிரச்சனை இல்லை, அது அவங்களும் உணர்ந்திருக்கிறாங்க. படிப்படியா இந்திய அரசோடு இணைந்து ஒரு இணக்கமான ஒரு சூழலை ஏற்படுத்தி இதுக்கு ஒரு தீர்வை நோக்கி செல்வதற்கான எல்லா முயற்சியும் பாரதிய ஜனதா கட்சி எடுக்கும். எங்களோடு வேறு வேறு மீனவ பிரதிநிதிகள், தலைவர்கள், ஆஹ் பேரவையில் இருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களும் எங்களோடு இருந்து இந்த பிரச்சனையான தீர்வை நோக்கி செல்வதற்கு நாங்கள் உறுதி பூண்டிருக்கின்றோம்.
மேலும் இந்த கைது பறிமுதல் தாண்டி உங்க போ- அடிக்கிறது, அபியூஸ் பண்றது, அவங்க வலைகள் எல்லாம் அறுத்து.
அதெல்லாம் பேசுனாங்கன்னா தலைவர்கள் எல்லாமே சொன்னாங்க. இலங்கை நேவி பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆஹ் குறிப்பா வந்து நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொன்னாங்க, அந்த ஹை கமிஷனரை கூப்பிட்டு நாம எம்பசியில என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், வார்னிங் பண்ணியிருக்கோம், அதையும் சொன்னாங்க. அது சம்பந்தமான நடவடிக்கைகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குதுன்னா, அதே நேரத்துல இன்னொரு முக்கியமான விஷயங்கன்னா இது வந்து ஃபிஷரிஸ் மினிஸ்ட்ரி, அதாவது மீன்வளத்துறை அமைச்சரவை வெளியுறவுத்துறை அமைச்சர் ரெண்டு பேரும் இணைந்து ஒரு தீர்வை நோக்கி போகலாம் அப்படின்னு. ஏன்னா மீனவர்கள் படகு மாட்டும் பொழுது கிட்டத்தட்ட அண்ணன் சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னா எண்பது லட்சம், ஒரு கோடி இருபது லட்சம் ரூபாய் பெருமானமான படகு மாட்டுது. அவங்களுக்கு நிரந்தர வாழ்வாதாரம் போயிருது. அதற்கும் ஒரு சொல்யூஷன் எடுக்கணும்னு. அதனால இன்னைக்கு மீனவ சொந்தங்களை பொறுத்தவரை பிரச்சனை இருக்கு, நான் யாரும் இல்லைன்னு சொல்லலீங்கன்னா தலைவர்களுக்கு பெரிய பிரச்சனை. ஏன்னா போன மீனவர்களை பார்க்கணும், சமாளிக்கணும், பேசணும், அவர்களுக்கு ஆறுதல் படுத்தணும், சிறையில் இருக்கிறாங்க கொண்டு வரணும். இது முக்கியமா அந்த ஜேவிபி அந்த ஆட்சிக்கு வந்த பிறகு இது அதிகமா இருக்கு. அதை நானே பர்சனலா எல்லாரும் முன்னில் அமைச்சர்கிட்ட சொன்னேன், ஐயா புதிய அதிபர் வந்த பிறகுதான் கைதிகள் அதிகமா, ஆழ்கடல்ல பெட்ரோலிங் அதிகப்படுத்தி இருக்கிறாங்க, மன்னார் பக்கத்துல அதிகப்படியான கைதிகள் இருக்கு, அதற்கு முயற்சி எடுக்கணும்னு. நிச்சயமா இந்த எல்லா சிக்கலுக்கும் ஒரு சொல்யூஷன் நோக்கி போவதற்கு தயாரா இருக்கிறாங்க.
சார், இப்ப இதை தாண்டி
இலங்கை மீனவர்களுக்கு மீனவர்களோட பிரதிநிதிகளுக்கான ஒரு கூட்டு பேச்சுவார்த்தை என்பது
அதை இன்னைக்கு அமைச்சர் அண்ணா அமைச்சர் ஐயா சொன்னாங்க, இந்திய அரசு அதிகாரப்பூர்வமாக இலங்கை அரசு கிட்ட கேட்டிருக்கிறாங்க, தமிழக மீனவர்களும் இலங்கை மீனவர்களும் கூட்டு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இந்திய அரசு தயாரா இருக்கிறோம், இலங்கை அரசு நீங்க மீனவர்கள்ட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணணும்னு இலங்கை அரசனுடைய பதிலுக்காக நாங்கள் காத்திருக்கின்றோம் அப்படிங்கிற வார்த்தை வச்சிருக்காங்க.
மூன்று நாடுகள் மும்முனை
இந்திய அரசு தயாரா இருக்கு. ஜாயிண்ட் ஒர்க்கிங் குரூப் ஜேடபிள்யூஜில நாங்க சொல்லிட்டோம். தமிழ் ஜே கடைசியா நடந்த ஜேடபிள்யூஜி குரூப் கொழும்புல தமிழக அரசு சார்பாகவும் பிரதிநிதிகள் வந்தாங்க. அதனால இரண்டு மீனவர்களும் அமர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தணும், நாங்க சொல்லிட்டோம், இலங்கை அரசுடைய பதிலுக்காக காத்திருக்கின்றோம் என்று சொல்லியிருக்கிறாங்க.
இந்த பார்லிமெண்ட்ல நடக்கிறதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆஹ் இப்ப புதுசா ஒரு விஷயம் வந்திருக்கும், உங்களுக்கு கவனத்துக்கு வந்துச்சா தெரியல. இப்ப
அண்ணா நான் பேசுறேன், அதை நான் பதில் சொல்றேன். ஏன்னா தலைவர்கள்ல வேற வேற கட்சியில வேற வேற சித்தாந்தம் இருக்கவங்க வச்சு அரசியல் பேசினா தப்பா இருக்குதுன்னா நான் பேசுறேன்.
இல்ல இல்ல அரசியல் இல்ல.
அதனால இந்த மீனவர் சம்பந்தப்பட்ட கேள்விகள் தலைவர்கள் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட நீங்க கேட்க கேட்டுட்டு அதன் பிறகு அவங்க கிளம்பிடுவாங்க. அரசியல் கேள்விகள் நான் பதில் சொல்றேன்.
ஓகே, நீங்க மத்திய அரசு மத்திய அரசு நீங்க என்ன மாதிரியான
ஏன்னா அவங்கள வச்சுட்டு நான் சொன்னா தப்பா போயிடும். மாற்றுக் கட்சி நண்பர்கள் இருக்கிறாங்க.
மத்திய அரசு அந்த இருநூத்தி நாற்பத்தி நாலு படகுகளை வந்து மத்திய அரசு வந்து மீட்டு கொடுக்கணும். அப்படி இல்லை சில படகுகள்லாம் எடுக்க முடியாத சூழ்நிலையில வந்து சிங்காகி மூழ்கி இருக்குது. அந்த படகுகளுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும். குறிப்பா அங்க இருக்கிற நூறு மீனவர்களை விடுதலை செய்யணும். இப்போ வந்து அந்த இலங்கை அரசாங்கம் வந்து அவங்களுக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து நாற்பது லட்சம் ரூபாய் ஃபைனா ஆறு மாசம் சிறையும், ஒருத்தருக்கு வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் ஃபைனா ரெண்டு வருஷம் சிறையும் இருக்காங்க. அவங்கள உடனே கொண்டுட்டு வரணும். அந்த நஷ்ட ஈடை மத்திய அரசாங்கம் கட்டணும். எங்களுடைய தமிழ்நாடு மீனவர் பேரவை சார்பாக கேட்டு
நன்றி அண்ணா. நன்றி அண்ணா. அண்ணா உங்களை அனுப்பிச்சிட்டு நாங்க இந்த அரசியல் கேள்வி நீங்க இருக்கும்போது பேசினா தப்பா போயிடும். மாற்றுக் கட்சி நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க. நன்றி அண்ணா.
ஒரு பேட்டி.
அண்ணா பேசுறாஜ் நீங்க பேசுறா பேசிருங்க. அண்ணா
ஒரு
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம்.
ராமேஸ்வரம்.
அண்ணா அண்ணா இது ஜேசராஜன் ஒருத்தர் பேசுவாங்க, அவங்க தலைவர்கள் நீங்க பேசுறீங்க.
எப்பா வாங்க.
अभी रुक जा, अभी रुक जा, अभी हुआ नहीं। அண்ணா, அண்ணா, பின்னாடி என்ன பேசுறாங்க?
भाई तमिल है, तमिल है भाई, तमिल।
தமிழ் தமிழ்.
அண்ணா, தமிழ்ல
भाई पीछे हो जा भाई।
அண்ணே கண்ணி ஓடுது, புதுசா இல்ல. அண்ணே, அண்ணே, ஓல்டு இஷ்யூ கண்ணி வராங்க. அண்ணே, பழைய இஷ்யூ போதும்.
अरे पीछे आ जाओ भैया।
அண்ணே, ஒண்ணும் இல்ல, நீங்க இப்ப சொல்லுங்க. உங்க பிரச்சனைகள் நீங்க மனசு விட்டு சொல்லுங்க. என்ன பிரச்சனை?
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அண்ணன் தலைமையில நாங்க ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், காரைக்கால் மீனவர் சங்க பிரதிநிதிகள் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஜியை சந்திச்சு எங்களுடைய மீனவர் பிரச்சனை சம்பந்தமா சொன்னோம். அதாவது இலங்கையில சிறைபிடிக்கப்பட்டு தண்டனை கைதியில இருக்கிற மீனவர்களை நீங்க மீட்டு தரணும். இது போக வந்து ஆறு ஆண்டு ஆறு மாசம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னு சிறை தண்டனை வச்சிருக்காங்க. இது போக இருநூத்தி நாற்பத்தி நாலு படகுகள் வந்து இலங்கை வந்து சிறைபிடிச்சு அதுல நிறைய படகுகள் வந்து அங்க வந்து அரசுடைமை ஆகியிருக்காங்க. இது போக நிறைய படகுகள் மூழ்கி கிடக்கு. அதனால அங்க இருக்கிற நல்ல நிலையில இருக்கிற படகுகளை எங்களுக்கு மீட்டு தரணும். அது போக இலங்கை சிறையில் இருக்கிற மீனவர்கள் வந்து உடனடியாக மீட்டு தரணும். இது போக வந்து இலங்கையில வந்து நாளைக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு மீனவர்கள் வந்து நாளைக்கு வந்து வாய்தா வருது. அந்த வாய்தாவில் அந்த மீனவர்களை தண்டனை இல்லாம அந்த அபராதம் இல்லாம விடுவிச்சு தரணும்னு சொல்லி சொன்னோம். இல்லை, எங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் ரொம்ப கனிவா கேட்டு உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுத்துறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கிறோம். இது போக இந்த பிரச்சனை வந்து மத்திய மீன்வளத்துறை அமைச்சரும் வந்து இதுல சேர்ந்து நாங்க இருவரும் இருந்து மீனவர் சங்க பிரதிநிதிகள், தமிழகத்தில் உள்ள மீனவர் சங்க பிரதிநிதிகள் எல்லாம் கூப்பிட்டு எல்லாரும் இருந்து பேசி இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வை ஏற்படுத்துறதுக்கு ஒரு நடவடிக்கை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே நாங்க வந்து சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா நாங்க வந்து இவ்வளவு தூரம் வந்து இருந்து நாற்பது நிமிஷம் எங்களுடைய பிரச்சனை சம்பந்தமா கேட்டாங்க, எல்லா விஷயத்தையுமே கேட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா போறோம். இது போக வந்து இது கண்டிப்பாக நடக்கும் சொல்ற நம்பிக்கையோட நாங்க வந்து போறோம். அதுக்கு வந்து எங்களை அழைச்சிட்டு வந்த மாநில தலைவர் அவர்களுக்கும் எங்களுடைய மீனவர் பேரவைத் தலைவர் அவர்களுக்கும் மீனவர் சங்க தலைவர்கள் எல்லாருக்குமே வந்து எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதுல எல்லாமே ஒவ்வொரு மாவட்டங்கள்ல இருந்து அந்த பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. அந்த மாவட்ட தலைவர்களுக்கு, மீனவர் மீனவ பாஜக தலைவர் எல்லாருக்குமே வந்து இந்த மீனவர் குழு சார்பாக எங்கள் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி. அண்ணா, கிளம்பிட்டாங்க அவங்க. நமக்கு அஞ்சு நிமிஷம் நன்றி. பார்த்து போயிட்டு வாங்க. அடுத்த வாரம் திரும்ப வரணும்னு வியாழக்கிழமை மீட்டிங் இருக்கு. நான் பார்த்து போயிட்டு வாங்க.
தமிழ்.
அண்ணே, பார்த்து போயிட்டு வாங்க. நான் ஃபாலோ பண்றேன், போயிட்டு வாங்க. பையனே. பையனே. அண்ணே.
ஆனா இந்த ரூபாயில அந்த நாகரி சிம்பலுக்கு பதிலா ரூபாய் அப்படின்னு பட்ஜெட்ல இந்த மொழி சம்பந்தமான விஷயம் வந்து அடுத்த கட்டத்துக்கு எஸ்கலேட் ஆகணும் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு இடம்.
அண்ணா, அதாவது இன்னைக்கு தமிழகத்தினுடைய நம்முடைய திமுக அரசு நாளைக்கு பட்ஜெட் வெளியிட இருக்கிறாங்க. அதுல இன்னைக்கு முன்னோட்டமாக முதலமைச்சருடைய அலுவலகத்திலிருந்தே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நாங்க பாத்தீங்கன்னா இந்திய ரூபாயினுடைய அந்த சிம்பல் அதை வச்சு பண்ணணும். இந்த முறை வந்து நம்முடைய தமிழ் எழுத்து ரூபாய் அதனுடைய ரூவை வச்சு நாம பண்ணியிருக்கோம் அப்படின்னு அது பெரிய புயலை கிளப்பிச்சு. காரணம், மாநில அரசுக்கு அனுமதி இருக்கா? கரன்சியை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசுக்கு தானே சொந்தம். அதாவது காமன் கரன்சி கரன்சியினுடைய அந்த சிம்பல், அந்த அந்த வேல்யூ நம்ம என்ன இன்னைக்கு பயன்படுத்துறோமோ அது வந்து இந்தியா முழுவதும் பாரத நாடு முழுவதும் பொதுப்படையா இருக்கு. அதை மாத்திருக்காங்களே.
நான் கூட நிறைய தொலைக்காட்சியில பேசணுங்கன்னா நம்ம தலைவர்கள் பேசுறாங்க, எல்லாம் பேசுறோம். நாங்க தான் கண்டிக்கிறோம். காரணம் என்னன்னாங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி மூன்று, இருபத்தி இரண்டு எல்லாம் நம்ம காமன் சிம்பிளை தான் ஃபாலோ பண்ணாங்க. அதுவும் தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு சகோதரர் இரண்டாயிரத்தி பத்துல இது உருவாக்குனாங்க. இந்தியா முழுவதும் நடந்த டிசைன் காம்படிஷன்ல செலக்ட் பண்ணாங்க. அப்ப திமுக கூட்டணியில இருந்தாங்க. அவருக்கு பெரிய பாராட்டு விழா தமிழ்நாட்டுல நடத்தணும். ஏன்னா அவர் திமுகவினுடைய முன்னாள் எம்எல்ஏ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ரிஷிவந்தியம் தொகுதியினுடைய திமுக எம்எல்ஏனுடைய மகனும் கூட. கலைஞர் ஐயாவே கையில் அதை பிடிச்சு அந்த பையனுக்கு பாராட்டு தெரிவிச்சார். இன்னைக்கு இத்தனை ஆண்டு காலம் ஆன பிறகு இன்னைக்கு புதுசா மாநிலத்தினுடைய பிளானிங் கமிஷனுடைய எக்ஸிகியூட்டிவ் வைஸ் சேர்மன் ஐயா அவங்க சொல்றாங்க, இல்ல அதுல தேவநாகரி ஸ்கிரிப்ட் இருக்கு. இரண்டாயிரத்தி பத்துல எல்லோருக்குமே தெரியும், இந்த புதிய சிம்பல் வரும் பொழுது அது லத்தீன் தேவநாகரி, லாட்டின் தேவநாகரி இரண்டையும் கலந்து அதை உருவாக்குனாங்க. டிசைன் காம்படிஷன்ல ஒரு தமிழனுக்கு பெருமை, இந்தியாவிற்கு அடையாளமா செலக்ட் பண்ணதை இன்னைக்கு மாநில அரசு அரசியல் காரணத்திற்காக ஒரு பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு ஒரு பார்வையில் அதை எடுத்திருக்கின்றார்கள். அதை வன்மையா நாங்கள் கண்டிக்கிறோம்.
இப்ப தமிழ் எழுத்தை நீங்க எதிர்க்கிறது மூலியமா தமிழை எதிர்க்கிறீங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள் மீண்டும் உங்களை நோக்கி வரும் தானே?
சரி, தமிழ்நாட்டுக்காரங்க செஞ்சதை எதிர்க்கிறது மூலமாக தமிழனை திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறாங்கன்னு நான் பாக்குறேங்கன்னா, ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த இளைஞன் இத்தனை பேர் சப்மிட் பண்ணதுல அவருடைய சிம்பல் செலக்ட் ஆயிருக்கு, தமிழனாக நான் பெருமைப்படுகின்றேன். அதை எதிர்ப்பதன் மூலமாக தமிழனையும் தமிழ்நாட்டையும் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்ப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம்.
சார், தமிழ்நாட்டுல
டாஸ்மாக்ல ஆயிரம் கோடிக்கும் அதிகமா முறைகேடு நடைபெற்றுள்ளதா அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமா
இப்பதான் அந்த செய்தி குறிப்பை பார்த்துங்க மேடம். நாங்க முதல்ல இருந்து நாங்க யூகிச்சோம். ஏன்னா பத்திரிகையில அரசல் புரசலா நீங்க செய்தி உண்மை, ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இல்ல கிக்கு, இதையெல்லாம் மறைக்கிறதற்கு தான் தமிழக அரசு டீலிமிட்டேஷனு இன்னைக்கு இந்த சிம்பிளை மாத்துறது, வேல்யூவை மாத்துறது, புதுசு புதுசா ஏதோ ஒரு கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாண்டு இருக்காங்க. இது நிச்சயமாக வருகின்ற நாட்கள்ல இது பூதாகரமாக மாறும். முதலமைச்சருடைய நேரடி பார்வையில் இருக்கு. அந்த டாஸ்மாக் துறையினுடைய அந்த அமைச்சர் இப்பதான் சிறைக்கு போயிட்டு வெளியே வந்தாரு. வந்த பிறகு மறுபடியும் இது போன்ற நிகழ்வு நடந்திருக்குன்னா முதலமைச்சர் அவர்கள் தமிழக மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றார். தமிழ்நாட்டுல என்ன நடக்குது, டாஸ்மாக்ல என்ன நடக்குது, ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல கிக் பேக், இது கமிஷன் ஊழல் என்று சொல்வதை விட இதுல கிக் பேக் நடந்திருக்கு. டாஸ்மாக்கை முறையா பயன்படுத்தாம, லிக்கர் கம்பெனியை முறையா பயன்படுத்தாம, ஃபேக்கான சீல் வச்சு பிளாக் மார்க்கெட்ல தனியா கலால் சுங்கவரிக்கு உட்படாம வெளியே கொண்டு வந்து இவ்வளவு பெரிய மோசடியா அரங்கேற்றிருக்கிறாங்க. முதலமைச்சர் இதற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. பதில் சொல்வாரான்னு பாப்பாங்க.
பாரதிய ஜனதா கட்சி இதை அரசியல் ரீதியா நீங்க போற என்ன மாதிரியான விஷயம்?
நிச்சயமா இருக்க போறோம், எந்த மாற்று கருத்து இல்லைங்கண்ணா. இது வந்து மக்களுடைய அடிப்படை பிரச்சனை.
நாங்க வந்து இடி அவங்க அதிகாரப்பூர்வமாக செய்தி குறிப்புக்காக காத்திருந்தோம். மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் எடுக்க போறோம். அதற்கான அறிவிப்பு நாளைக்கு வருங்கண்ணா.
தேர்தல் நேரத்துல அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையா பாஜக தான் இதை பண்றாங்கன்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளை உடனே சொல்ல ஆரம்பிச்சாங்க.
அண்ணா, இது எல்லாமே கோர்ட்டுக்கு போறாங்க, கோர்ட்ல பாக்குறாங்க. யாரை கைது பண்ணாலும் இடி கைது பண்ணாலும் கோர்ட் அதை வந்து பார்த்து ஜாமீன் கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்றாங்க. இது எப்படி அரசியல் பழிவாங்கக்கூடிய நடவடிக்கை? தமிழ்நாட்டுல எல்லோருக்கும் தெரியும், டாஸ்மாக் லிக்கர் கம்பெனி இது ஒரு பெரிய மாஃபியா, ஒரு சாதாரண மனிதருக்கும் கூட தெரியும். திமுக வந்த பிறகு டாஸ்மாகினுடைய வருமானம் நாற்பத்தி எட்டு சதவீதம் உயர்ந்திருக்கு. முப்பத்தி மூன்றாயிரம் கோடியிலிருந்து இன்னைக்கு ஐம்பதாயிரம் கோடி. ஒரு சாதாரண சின்ன பையன் குழந்தைக்கு கூட தெரியும் டாஸ்மாக்ல மாபெரும் ஊழல் நடந்திருக்கு. அதை இடி கையில் எடுத்து, இடி வந்து சும்மா ஆக்ஷன் எடுக்கலீங்கன்னா நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர் தமிழ்நாட்டுல டாஸ்மார்க் சம்பந்தமாக நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர் பதிவுப்பட்டு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அந்த நாற்பத்தி ஆறு எஃப்ஐஆர் அதிகாரப்பூர்வமாக வைத்து தான் இடி உள்ள வந்திருக்கிறாங்க. இடி அவர்களாக வரலீங்கன்னா தமிழ்நாடு அரசினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை, வேறு வேறு காவல்துறை எல்லாம் பதிவு செய்த நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர் அடிப்படையாக வச்சு இசிஐஆர் அப்படிங்கிறவனை தாக்கல் பண்ணி இடி உள்ள வந்திருக்கிறாங்க. இது எஃப்ஐஆரே இல்லாம இடி எப்படி உள்ள வருவாங்கன்னா, மாநில அரசு செஞ்ச தப்ப இடி வந்து உள்ள சரி பண்ணும் பொழுது சரியான நபர்கள் யார் இருக்கிறாங்க, தப்பான நபர்கள் யார் இருக்கிறாங்க நடவடிக்கை எடுக்கும் பொழுது இது எப்படிங்கன்னா அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாக மாறும்.
ஆனா தேசிய கல்விக் கொள்கை, அதாவது விஜயினுடைய அரசியல் வருகை காரணமா தான் தேசிய கல்விக் கொள்கை தமிழ்நாட்டில் ஒரு பேசு பொருளாகி இருக்கு. அரசியல் மோதலை திசை திருப்பதற்கு இந்த மாதிரி விவகாரங்களை எழுப்பிட்டு இருக்காங்கன்ற ஒரு கருத்தை மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் சுகந்தா மஜும்தார் எனக்கு கொடுத்த பேட்டியில தெரிவிச்சிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எனக்கு அதிகாரப்பூர்வமாக பாரதிய ஜனதா கட்சி சொல்றோம், சுஜாதா மஜும்தார் அவங்க வர்றாங்க, அதை வந்து கேட்குறீங்க, ஐஐடி வந்தாங்க பேசுறீங்க. ஆனால் இதை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. தேசிய கல்விக் கொள்கை பிரச்சனை ரொம்ப நாளா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு எங்களை எங்களை பொறுத்தவரை சந்தோஷம் தான். இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு பார்த்துருவோம். ஒரு பக்கம் நாங்கள் கையெழுத்து இயக்கம் நடத்துறோம், ஒரு கோடி கையெழுத்தை நோக்கி போறோம். இன்னொரு பக்கம் திமுக இல்ல இல்ல இரண்டு மொழி தான் நாங்க பாக்குறோம். அது ஒரு போர் தான். அது தமிழ்நாட்டு மக்களுக்கு எது நல்லதுன்னு நாங்க நிக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவர்களுக்கு எது நல்லதுன்னு நிக்கிறாங்க. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு சொல்யூஷன் நோக்கி போய்தான் ஆகணும் தேர்தல்ல. அதனால புதியவர்கள் வந்துகிட்டு தான் இருப்பாங்க. அரசியலை பொறுத்தவரை யாரையும் நீங்க தடுக்க முடியாது. ஆனால் எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஆட்சியிலிருந்து செய்யக்கூடிய தவறுகளை மறைப்பதற்காக புது புது பிரச்சனையை தினமும் கிளப்புவதாக தான் நாங்க பார்க்கிறோம். நன்றிங்கண்ணா, எல்லாத்துக்கும் நன்றிங்கண்ணா. Thank you. Sorry, கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
Siddharth भाई, सिद्धार्थ सिद्धार्थ भाई कम सिंगल
சாரி சாரி. வாங்க. ஏன் இன்னைக்கு தலைவா பிடி எல்லாம் பிடி அண்ணா உங்களுக்கு பேச உங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்தேன்.
sir sir single करेंगे सर, करेंगे। भाई शुरू कर दो। सिंगल।